அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனி நான்கு வழிச்சாலைக்கு அருகில், அதாவது ஸ்ரீவாரி நகரில் அமைந்துள்ள ஒரு கிழக்கு பார்த்த ரெண்டே முக்கால் சென்ட் வீடு தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த ரெண்டே முக்கால் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் பிளாட்டாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு கார்னர் வீடுங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், நல்ல அருமையான ஒரு வீடு. இயற்கை எழில் கொஞ்சும் தேனி மாவட்டத்தில். இந்த வீட்டிற்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாய நிலங்கள் தான். ரொம்ப அருமையான ஒரு ஏரியா, ஒரு அருமையான ஒரு வீடு. இப்போ தான் அந்த க வீடை கட்டி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இன்னும் வயரிங் ஒர்க்கு இது எல்லாமே பண்ணலை. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெயிண்டிங் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கோட்டிங் பெயிண்ட்டும் இன்னும் வந்துட்டு அடிக்காமல் தான் வச்சுருக்காங்க. ஏன்னா கஸ்டமர் விரும்புகிற மாதிரி பெயிண்டிங் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் வச்சுருக்காங்க. மொத்தம் ரெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு சென்ட்டு, அதாவது ரெண்டே முக்கால் சென்ட் பத்து சதுரடி கூட. ஃபுல்லாகவே வந்துட்டு உங்களுக்கு வடக்கு பக்கம் ஒரு சந்து மட்டும் விட்டு, பொது சுவருக்காக விடாமல் வடக்கு பக்கம் ஒரு சந்து விட்டு ரொம்ப அருமையாகவே வந்துட்டு கட்டியிருக்காங்க. Car parking, common rest room, இரண்டு பெட்ரூமு, ஒரு மிகப்பெரிய ஹாலு, அட்டாச்சு ரெஸ்ட் ரூம்ஸோட மாடுலர் கிச்சன், கப்போர்டு ஒர்க்கு எல்லாமே வந்துக்கிட்டு இதில் வந்துக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அமைச்சு கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. விலை வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரீசனபிளான விலை தான் வந்துக்கிட்டு இந்த வீட்டோட ஓனர் வந்துக்கிட்டு நம்மகிட்ட வந்து சொல்லியிருக்காரு. அறுபது லட்ச ரூபா சொல்கிறாரு. அறுபது லட்ச ரூபா சொல்கிறாரு. அறுபது லட்ச ரூபான்றது நிர்ணய விலை அல்ல. இந்த அறுபது லட்ச ரூபா இருந்து உங்களுக்கு சிறிதளவு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோன் போடுறதுக்கான வசதிகளும் நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். நீங்கள் லோன் எலிஜிபிள் கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா லோன் போடுறதுக்கு நம்ம வந்துக்கிட்டு சப்போர்ட் பண்ணி கொடுப்போங்க. நல்ல ஒரு அருமையான வீடு, நல்லா வாஸ்து பார்த்து நல்லாவே வந்துட்டு கட்டியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் என்னுடைய தொலைபேசி எண் மற்றும் இந்த இடத்தை பற்றுறதான விவரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை வந்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.